வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய நேரத்திலே வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன். குருவின் திருவடியில் நின்று இந்த சிறப்பான உரையை சிறிது நேரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்தமைக்கும் செவிமடுக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி மன நிறைவு என்ற தலைப்பிலே சிறிது நேரம் பார்க்க இருக்கின்றோம். நாம் மன நிறைவு என்பது, மனம் என்பது ஒரு காந்த அலை என்று சாமி சொல்வார்கள். அதாவது நம்ம உடலுக்குள்ளே உயிர் சக்தி சுழற்சியில் வரக்கூடிய காந்தத்தினுடைய செறிவு நம்ம உடலிலே கரு மையமாக, ஜெனட்டிக் சென்டராக, உள்ளமாக அமைந்திருப்பதை உணர்கின்றோம். அது மீண்டும் வெளியே ஏறி புலன் வழியாக வெளியேறும் போது அது தொடர்பு கொள்ளக்கூடிய பொருள் இன்பமாக இருப்பதாக மயக்கம் மயக்கம் இருக்கின்றோம். அதை ரொம்ப அழகா சொல்வார் சாமிஜி. மனம் அது இயற்கையின் மாபெரும் நிதி, மனதினை தாழ்த்திட மயக்கத்தால் துன்பம், மனதினை உயர்த்திட மட்டிலா இன்பம், மனதிலே உலையலாம் மற்றெங்கு தேடுவீர் என்று சொல்லுவார்.
இந்த மனம் அவ்வளவு பெரிய இயற்கையினுடைய ஒரு கொடை. அந்த கொடையை நாம் எப்போது எப்படி எப்படி பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், புலன் வழியாக பொருள்களை பார்த்து அதில்தான் இன்பம் இருப்பதாக நுகர்கின்றோம். ரொம்ப அற்புதமா வேதாத்திரி மகரிஷி சொல்வார்கள், இன்பம் துன்பம் என்பதென்ன, இவை இரண்டும் எங்கிருந்து தோன்றுகின்றனவென ஆராய்ந்தேன். இயற்கையிலே எங்கும் எதிலும் இன்பமே மழியக் கண்டேன். அனுபோகத்திற்கு இன்பத்தின் அளவு முறை மீறும் போது ஏற்படுமோர் பொருத்தமிலா உணர்வே இன்பத்தின் மறுபெயராம் துன்பமாயும் இரண்டும் அறிவின் அலைகளாயும் கண்டேன் என்று சொல்லுவார். கொஞ்சம் நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. பொருள்கள் நமக்கு இன்பத்தை கொடுப்பதாக இப்போது இருக்கின்ற சமுதாய அமைப்பிலே, இந்த போட்டி உலகத்திலே பொருள்கள் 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 என்று பணம் முதல் கொண்டு அனைத்து பொருள்களையும் தேடுகின்றோம். அந்த பொருள் வந்துட்டா எனக்கு இன்பமா இருக்கும், மன நிறைவா இருக்கும், நான் நினைக்கிற மாதிரி என்னுடைய குழந்தைகள் வந்தா நிறைவா இருக்கும், நான் நினைக்கிற மாதிரி என்னுடைய சுற்றம் இருந்தா நிறைவா இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையுமே நினைக்கிறோம். ஒரு நல்ல உயர்ந்த விலையான கார் வாங்கினா மன நிறைவா இருக்கும், ஒரு உயர்ந்த நிலையிலே ஒரு வீடு கட்டினால் மனம் நிறைவாக இருக்கும். கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. வேதாத்திரி மகரிஷி ரொம்ப அற்புதமா சொல்லுவாரே, கிடைத்த பொருளை சிறிதாக்கி கிடைக்காத பொருளை பெரிதாக்கும் மனம் என்று சொல்லுவாருங்க. நமக்கு எது கிடைக்கலையோ, எதை விரும்பலையோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா விரும்புறதெல்லாம் அடைவோம், அது சின்னதா போயிடும். அடுத்தது நம்ம பெரிய பொருளுக்கு தொலைவோம், அடுத்த பொருளுக்கு போவோம். இது ஒரு பொருளிலிருந்து இன்னொரு பொருளுக்கு ஜம்ப் ஆகும் இந்த மனம் என்று சொல்லுவார்கள். அப்ப நிறைவு எங்கே கிடைக்கும்? வெளியே இருக்கின்ற பொருள்களில் நிறைவு கிடைக்குமா? கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் அன்பு அன்பு உள்ளங்களே. உள்ளே தேடுங்கள் என்று சொல்லுவார்கள். இப்போ ஒரு ஞானி சொல்லுவாரு, எண்ணங்கள் அற்று வாழுங்கள் என்று சொல்லுவார். இது சாத்தியப்படுமா? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. எண்ணங்கள் அற்று வாழ்வது என்பது சாத்தியமானா எண்ணங்களே வாழ்க்கை என்று சொல்லுவாங்க. எண்ணமே வாழ்வின் சிற்பி என்று சொல்லுவாங்க. அப்போ எந்த எண்ணமாக இருந்தாலும் அனுபவத்தினுடைய வாயிலாக மிக அற்புதமாக நமக்கு உடலுக்குள்ளே மூளையிலே பதிந்து அது நமது வாழ்க்கையிலே தொடர்ந்து மீண்டும் மீண்டும் எதிரொலித்துக் கொண்டே இருக்கிறது. அதை எண்ணங்கள் என்று சொல்கின்றோம். அனுபவப்படாத ஒரு எண்ணம் வருமானம் வரவே வராது. அப்ப அனுபோக அனுபவங்களே மனம் எண்ணம் என்று வேதாத்திரி மகரிஷி ரொம்ப அற்புதமா சொல்வார்கள். அப்ப நிறைவு எங்கே கிடைக்கும்? பொருள்களிலா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக பொருள்களில் கண்டிப்பா கிடைக்காதுன்னு சொல்லுவார். அப்ப அதை அனுபவிக்கக்கூடிய முறையிலே நமக்கு ஒரு இன்பம் இருப்பதாக, ஒரு நிறைவு இருப்பதாக உணர்கின்றோம். அது மிக அற்புதமாக ஒரு வரியில சொல்லுவாருங்க, உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு என்று சொல்லுவார். எதை அனுபவிக்கிறோம், அது எப்படி அனுபவிக்க வேண்டும், எவ்வளவு நிறைவாக இருக்கும், எவ்வளவு துன்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உரசலால் ஏற்படுவதே இன்பம் துன்பம் என்று ஒரு இடத்துல அருமையா சொல்லுவார்.
இந்த உயிர் சக்தி நம்ம உடல் புலன் மூலியமாக உடலில் உரசல் ஏற்படுத்துது பாருங்க, அதுதான் இன்பமாகவும் துன்பமாகவும் மாறும். மிகையாக போகும்போது துன்பம், அது அளவாக இருக்கும்போது இன்பம். அந்த இன்பத்தையும் ஒரு இந்த காந்த அலை சிறப்பாக செயல்படும் போது வேதாத்திரி மகரிஷி சொல்லுவாங்க, இன்பம் துன்பம் அமைதி பேரின்பம் என்று சொல்வார். இந்த பேரின்ப நிலையை அடையணும்னு சொன்ன எண்ணங்கள் அற்ற வாழ்க்கை எப்படி வாழ்றது? உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவுன்னு சொன்னார் பாருங்க. அதை மிக அற்புதமாக தெரிந்து கொள்ளணும். எப்படி என்று கேட்டாலே, அது ஒட்டுதல் இல்லாத பற்றுதல் என்று சொல்வார் ஒரு இடத்துல, டிட்டாச்மெண்ட் அண்ட் அட்டாச்மெண்ட். எப்படின்னா, நம்ம ஒரு பொருளை கையாளுகிறோம்னா அந்த பொருளினுடைய அடையாளம் நம்ம மனதுக்குள்ளே, மனதுக்குள்ள மட்டும் இல்ல, மனதில் பதிந்து அது மூளையில பதியக்கூடாது. அந்த பொருள் மீது மனம் போய் தொடர்பு கொள்ளுது, அது மீண்டும் நமக்கு மூளையில தாட்டாக, அதாவது என்ன தொடர்பாக வரக்கூடாது. அப்படி எண்ணங்கள் அற்று வாழணும். எப்படி வாழ்றதுங்க? ரொம்ப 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 கஷ்டம் அந்த நிலைக்கு வாழ்றதுன்னா. ஒரு உணவை சாப்பிட்றோம், அந்த உணவை சாப்பிட்டதான் அதுல ஒரு இருக்கிற ஒரு உணவினுடைய சுவையை அறிந்து கொண்டு அது மூளையில பதிய வைத்துக் கொள்கிறது, மீண்டும் அதை நாடுகிறது. அந்த நிலை வரக்கூடாதுன்னு சொல்வார். எந்த இடத்திலையும் இந்த மனமானது நிறைவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் அழிவுக்கு உண்டான பாதையில செல்லக்கூடாது, மீண்டும் அந்த எண்ணங்கள் தொடரக்கூடாது. அப்படி தொடர்ந்தால் நமக்கு துன்பமாக வரும். அப்ப எப்படி வாழ்றது? கொஞ்சம் கஷ்டம். மேல இருக்கிற லேயர் எல்லாம் எடுக்கணும். இந்த உண்மையான வெளிப்பாடு, இறைத்தன்மை வெளிப்பாடு. பாரதி ஒரு இடத்தில் கேட்பான், தினம் நவமென சுடர்விடும் உயிர் கேட்டேன். அந்த பாடலை ரொம்ப அற்புதமா பாடியிருப்பான். விசையுறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டிய படி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், தினம் நவமென சுடர்விடும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடும் நலகம் கேட்டேன், அசையுறு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உமக்கேதும் தடை உள்ளதோன்னு. இறைவன் தனியாக அருள வேண்டியதில்லை, நமக்குள்ளேயே இறை அறிவு என்பது மிக அற்புதமாக இந்த உடலை பேணி காப்பதற்கோ இந்த மனதை நிறைவாக வைத்துக் கொள்வதற்கோ இந்த இறை அறிவு நமக்குள்ளே எக்கச்சக்கமாக சிறப்பாக சீர்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் நமது மனதில் நிறைவு பொருள்களால் கிடைக்கும் என்ற ஒரு உணர்விலே, அந்த மயக்கத்திலே மனதினுடைய தன்மை இழந்து மனமது இயற்கையின் மாபெரும் நிதின்னு சொன்னாரு. அந்த மனதினுடைய இயக்க சிறப்பு நிலையை உணராம பொருளில் தான் இன்பம் இருப்பதாக அந்த பொருளில் மயக்கம் கொண்டு ஒவ்வொரு பொருள்களையும் நமது வீட்டில் சேமிக்கின்றோம். அந்த வீட்டில் சேமிப்பதால இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு தங்கத்தை எடுத்துங்க, தங்கத்தில் குறைபாடு இருக்கிறதா? அதே போல மனதில் குறைபாடு இருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. அந்த உரு மாற்றும் போது அது பலவிதமான மாற்றங்கள் பெறுது. அந்த பலவித மாற்றங்கள் பெறும்போதற்கு பெறுவதற்கு அதற்கு மேல கொஞ்சம் அதுல செம்பு வைக்கிறோம், அந்த தங்கத்தினுடைய தரம் குறைகிறது. அதே போல மனதினுடைய தரம் எதில் குறைகிறதுனா, நம்ம அடையக்கூடிய பொருள்களில் தான் நிறைவு இருக்கிறது என்று ஒவ்வொரு பொருளையும் அடைய அடைய அதிலிருந்து இன்னொன்று, அதிலிருந்து இன்னொன்று, மேலும் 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 இந்த மனதினுடைய நிறைவு குறைந்து போகிறது.
அதனாலதான் சொல்லுவாங்க, ஓட்டையும் பொன்னையும் ஒக்கவே எண்ணுவார்கள் என்று சொல்லுவார்கள். அப்ப ரெண்டையும் சிந்தித்து பாருங்க, அதுவும் அணுவின் கூட்டு, இந்த தங்கமும் அணுவின் கூட்டு, ஓடும் அணுவின் கூட்டு என்ற ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும். நான் இறையினுடைய மிகப்பெரிய சிறிய ஒரு கூறு. கடல் எப்படி இருக்கிறது, அதுல அலை எப்படி இருக்கிறதோ அது போல நிலையானது கடல், அலையானது எழுச்சி பெற்ற நிலை. அந்த எழுச்சி பெற்ற நிலையிலே புலன் மயக்கத்திலே பொருள் தேடுதலிலே இன்றைக்கு வாழ்க்கை முழுதும் துன்பமாக மன நிறைவு இல்லாமல் ஒவ்வொரு மனிதனும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிறைவு எப்போது வரும் என்று சொன்னால் நன்றாக சிந்தித்து பாருங்கள். எந்தெந்த பொருளில் உனக்கு இன்பம் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருந்தாயோ அந்த பொருள் ஒவ்வொன்றாக நீ இழந்து கொண்டு, அதாவது துறந்து கொண்டிருக்கும் போது, இழந்து என்று சொல்லக்கூடாது, துறந்து கொண்டிருக்கும் போது துன்பம் நிச்சயமாக இருக்காது. அத வள்ளுவ பெருந்தகை சொல்வார், யாதெனின் யாதெனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். அப்ப எந்தெந்த பொருளை விட்டு கொண்டிருக்கிறாயோ அந்த பொருளால் உனக்கு துன்பம் வராது. எந்த பொருளால் உனக்கு துன்பம் வருகிறது என்று தெரியக்கூடிய நிலை என்னன்னா, இளமை பருவம் என்பது எல்லாத்து மேலேயும் ஆசைப்படக்கூடிய ஒரு நிலைதான். அதுவே அறிவினுடைய மெச்சூரிட்டின்னு சொல்லக்கூடிய அறிவினுடைய மேம்பாடு அடைய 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 சிறிது சிறிதாக பற்றுக்களை விட்டு கொண்டே வரும்போது நமக்கு துன்பம் இல்லை, மனதில் ஒரு நிறைவு கிடைக்கும். அந்த மன நிறைவு என்பது எங்கிருக்கிறது என்று சொன்னால் அகத்தில் இருக்கிறதோ ஒழிய புறத்தில் இல்லை. இன்பமும் துன்பமும் பிறர் தர வாரா, நன்றும் தீதும் பிறர் தர வாரா என்று கணியன் சொல்லியது போல யார் எங்கிருந்து தேடல, நாமவே இதை அடைய வேண்டும், அதை அடைய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும், இந்த பொருளால் தான் நமக்கு நிறைவு வருகிறது என்று ஒவ்வொரு நாளும் சிந்தித்து சிந்தித்து அந்த பொருளினுடைய ஓடும் போது நமக்கு துன்பமாக மன நிறைவு, மன அமைதி கெட்டு போகின்றது. அது வேதாத்திரி மகரிஷி ரொம்ப அழகா சொல்வாருங்க, பொருள்கள் அதிகமாக சேரும்போது நமது மனது நிம்மதி கெட்டுவிடும். ஆடம்பர பொருள்கள் சேர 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 மன நிம்மதி கெட்டுவிடும். குடும்பத்தினுடைய அங்கத்தினர் பெருக பெருக சுதந்திரம் கெட்டுவிடும் என்று சொல்வார்கள். அந்த ரீதியிலே கொஞ்சம் நீங்க வெளியே தேடுறதை விட்டுட்டு அகத்தில் இருக்கிறது தேட வேண்டியதை விட்டு தேடிய பொருள்களில் நிறைவு கிடைக்காமல் நம்ம அழைக்கக்கூடிய நிலை இல்லாமல் அகத்தில் கொஞ்சம் உள்ள நுழைந்து நான் எதற்காக வந்திருக்கின்றேன், எங்கே இருக்கின்றேன், எப்படி வாழுகின்றேன், எந்த நிலையில் நான் வாழ வேண்டும் என்ற முழுமையான அறிவை பயன்படுத்தும் போது செம்மையாக இருக்கும். அதற்கு ஒரு கருவியாகத்தான் மனவளக்கலை என்ற ஒரு சிறப்பு மிக்க, ஏனென்றால் மனம்தான் கருவறை தொட்டு கல்லறை முடிய இடையில் நடக்கக்கூடிய வாழ்க்கையை நடத்தக்கூடியது மனம் என்ற ஒரு சிறப்பு மிக்க ஒரு காந்த அலை. அந்த காந்த அலையை காந்த நிலை உணர்ந்திடில் கடவுள் மனம் அதனிலே கண்டிடலாம் அதன்மாய திருநடன காட்சி என்ற ஒரு கவியில சொல்வார்கள். அந்த நிலையிலே உணர்ந்து தெளிந்து சிறப்பாக நம் வாழ்க்கையை நிறைவோடு வாழ்வதற்கு மனவளக்கலை உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். போதுமா?